அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தீப வழிபாட்டு முறை எதற்காக அப்படின்னு சொன்னால், நகைகள் நிறைய சேருவதற்கு இந்த வழிபாட்டு முறை நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் இந்த தங்கத்தினுடைய விலை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப அதிகமாக ஏறிக்கொண்டே போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் வெள்ளியினுடைய விலை. இந்த தங்கம் என்பது நமக்கு ஒரு நம்பிக்கையை தருகின்றது, ஒரு சொத்தாகவும் அமைகின்றது. இந்த தங்கம் நிறைய பேர் சொல்கிறாங்க எங்ககிட்ட தங்கமே கிடையாது அப்படின்னு. நிச்சயமாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்லுகின்ற இந்த வழிபாடுகள் மட்டும் இல்லாது திரிபுஷ்கர, திவிபுஷ்கர, குரு புஷ்கர, ரவி புஷ்கர யோகங்களில் தங்கத்தை நீங்கள் வாங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு தங்கம் நிறைய சேரும். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு தேவையே கிடையாது. உங்களுக்கு நிறைய தங்கத்தை வந்து சேர்த்து தருவது என்னுடைய ஒரு வேலையாகவே நான் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு பாகமாக தான் நம்முடைய சேனலில் கோல்டு அப்படின்ற ஒரு பிளேலிஸ்டே இருக்குது. அதில் இந்த தீபத்தை பற்றியும் நான் சொல்லியிருக்கிறேன். இருந்த போதிலும் நீங்கள் எல்லாரும் தங்கம் வாங்குவதில் ரொம்ப ஆர்வம் காட்டுறீங்க. அதனால் மறுபடியும் நிறைய சகோதரிகள் சேர்ந்த காரணத்தினால மறுபடியும் நான் இந்த பதிவை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். தங்கத்தை வந்து நீங்கள் மாதா மாதம் வருகின்ற அந்த தி திரிபுஷ்கர திவிபுஷ்கர யோகங்களில் வாங்குங்க. தங்கம் வாங்க முடியல அப்படின்னாலும் வெள்ளியாவது வாங்குங்க. அந்த வெள்ளி வாங்கினாலும் தங்கம் வாங்கினாலும் நமக்கு வந்து அந்த யோகத்தை மறுபடியும் மறுபடியும் அது பெற்றுத்தரும். அதனால் உங்ககிட்ட நிறைய தங்கத்தை சேர்ப்பது என்னுடைய வேலை அப்படின்னு நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இரண்டு வகையான தீப வழிபாட்டு முறை இருக்குது. ஒவ்வொரு வீடியோலையும் சில டிப்ஸை வந்து பார்ப்போம். இந்த வீடியோ கோல்டு சம்மந்தப்பட்டது அப்படின்றதுனால அதை பற்றிய சில குறிப்புகளையே நாம் இங்கே பார்க்கலாம். மாதா மாதம் நமக்கு இந்த திரிபுஷ்கர திவிபுஷ்கர யோகம் வருவதனால ஒரு அரை கிராம் தங்கமாவது நாம் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் வளர்த்துக்கோங்க. அதனால் அந்த மாதத்தில் நீங்கள் பண்ணுற அனாவசியமான செலவுகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தி சிக்கனப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாயிரம் ரூபாயை நீங்கள் சேவ் பண்ணி நீங்கள் வந்து அந்த யோகங்களில் வாங்குங்க. அந்த மாதத்தில் வாங்க முடியல அப்படின்னாலும் மாதத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாயோ ஐநூறு ரூபாயோ சேவ் பண்ணி கிட்டத்தட்ட அது ஒரு ஐந்தாயிரம் ரூபாய் வரும்போது ஒரு அரை கிராம் நம்மால் வாங்க முடியும். அப்படி நாம் ஐநூறு ஐநூறாக சேர்த்து வச்சா கூட கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்குள்ள நம்மால் ஒரு ஒரு கிராமோ அல்லது ரெண்டு கிராமோ நிச்சயமாக வாங்க முடியும். இந்த மாதம் நான் வாங்குவேன் அப்படின்னு ஒரு சங்கல்பத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுதான் இன்றைய டிப்ஸு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இரண்டு வகையான தீப வழிபாட்டு முறைகள் இருக்குது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் மாலை நேரத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது. பன்னிரெண்டு வாரங்கள் அசைவத்தை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் வீட்டு விளக்கு அப்படின்னா அந்த வாரத்தை விட்டுடுங்க, அடுத்த வாரத்திலேருந்து கண்டினியூவாக கணக்கு பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா இரண்டு நெய் தீபங்கள் வீட்டினுடைய நிலை வாசலில் வந்து ஏற்றுங்க. வாசல் மேலே ஏற்றாதீங்க, கீழே ஏற்றுங்க. ரெண்டு தீபத்துக்கும் ஒவ்வொரு தட்டு வைங்க. அந்த தீபம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பொதுவாக நிலைவாசலில் வந்து நாம் அகல் தீபம் ஏற்றுவோம். நீங்கள் பித்தளை தீபம் கூட ஏற்றலாம் அல்லது செப்பு தீபம் கூட ஏற்றலாம். ஆனால் செப்பு தீபம் ஏற்றுவதற்கு உண்டான வேறொரு தீப வழிபாட்டு முறையும் இருக்குது. அப்படின்றதுனால நான் அடுத்த பதிவுகளில் அதை சொல்கிறேன். இப்போ வந்து நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றணும். அது அகல் தீபமோ செப்பு தீபமோ பித்தளை தீபமோ ஏதோ ஒரு தீபம் ரெண்டு ஏற்றுங்க. ரெண்டு திரிகளை ஒன்றாக போட்டு இப்படி ரெண்டு தீபங்கள் ஏற்றுங்க. நெய் விட்டு ஏற்றுங்க. அதில் ஒவ்வொரு சொட்டு, ஒன்றோ ரெண்டோ அல்லது அரை சொட்டோ, கிட்டத்தட்ட ஒரு சொட்டுக்கு மேலே வந்து இந்த அதாவது விளக்க எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, விளக்கெண்ணெய், அந்த விளக்கெண்ணெயை வந்து ஒவ்வொரு ட்ராப்பு அந்த இரண்டு தீபங்களையும் விடுங்க. விட்டு தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, வாரத்திற்கு ஒரு நாள், பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள் இந்த தீபத்தை மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றிட்டு வேண்டிக்கோங்க, நகைகள் நிறைய சேரணும் அப்படின்னு. இது வந்து நகைகள் சேருவதற்கு உண்டான தீப வழிபாட்டு முறை. அடுத்த தீப வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு கேட்டால், கிட்டத்தட்ட ஒரு மண்டல காலம் நாற்பத்தி ஒரு நாள் அல்லது நாற்பத்தி எட்டு நாட்கள் அல்லது நாற்பத்தி ஓரு நாட்கள் நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையில் உங்களுடைய குலதெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வமோ இப்படி இருப்பாங்க இல்லையா, அந்த தெய்வத்திற்கு எதிரில் தினம்தோறும் காலை அல்லது மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம், மாலை நேரம் ஏற்றும் போது நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருக்கக்கூடாது, அதனால் காலை நேரமே ஏற்றுங்க. இந்த இரண்டு தீப வழிபாட்டு முறைகளும் என்றைய தினம் ஆரம்பம் செய்யணும் அப்படின்னா ஒரு நல்ல நாள் பார்த்து நீங்களே ஆரம்பம் செய்யுங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அந்த ஞாயிறு தீபத்தை ஏற்றலாம். அடுத்து வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் தீபத்தை நீங்கள் என்றைய தினம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அந்த நாளே நல்ல நாள் அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் தீபத்தை ஏற்றலாம். இதற்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வந்து இலுப்ப எண்ணெயாக இருப்பது சிறந்தது. ரெண்டு தீபம் ஏற்றணும். உங்களுடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ ஏதாவது ஒரு தெய்வம் கிட்ட ரெண்டு தீபங்கள், எத்தனை தீபம் நீங்கள் ஏற்றினாலும் இந்த ரெண்டு தீபம் தனியாக இருக்கணும். கணக்கெல்லாம் இதற்கு எதுவுமே தேவை கிடையாது. ரெண்டு தீபம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கும், அந்த தெய்வத்திற்கு எதிரில் இலுப்ப எண்ணெய் தீபத்தை வந்து ஏற்றுங்க.
இந்த தீபம், நிலைவாசல் தீபம் எல்லாமே தானாகத்தான் மலை ஏறணும். இந்த நாற்பத்தி எட்டு நாளோ அல்லது நாற்பத்தி ஓரு நாளோ நீங்கள் ஏற்றுறீங்க பார்த்தீங்களா அந்த தீபம், அது வந்து தினம்தோறும் சுத்தப்படுத்தி நீங்கள் வந்து ஏற்றுங்க. இதற்கு வந்து செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, மாலை நேரம் கழுவலாமா அப்படின்ற எந்த நியமமும் கிடையாது. உங்களுக்கு வந்து அந்த தீபம் ஏற்றி நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா, நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, தினம்தோறும் சுத்தப்படுத்தி ரெண்டு பஞ்சு திரிகளை ஒன்றாக போட்டு அதில் வந்து இலுப்பை எண்ணெயை விட்டு தீபம் ஏற்றி நிறைய நகைகள் சேரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் ரெண்டு தீபம், அது வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமைகள். அதே மாதிரி மண்டல காலம் வந்து இலுப்பை எண்ணெய் தீபத்தை மட்டும் நாம் ஏற்றுறோம். நிலைவாசலில் ஏற்றுற தீபத்தில் வந்து விளக்கெண்ணெயே ஒவ்வொரு சொட்டு விட்டு ஏற்றுறோம். ரெண்டும் ஒரே காலத்தில் நாங்கள் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நாங்கள் இந்த தீபத்தை ஏற்றுறோம். அப்போ வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ஏற்றலாம். நிச்சயமாக இந்த தங்கம் சம்பந்தப்பட்ட பதிவுகள் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து அதில் வருகின்ற பரிகாரங்களை நிச்சயமாக செய்யுங்க. தங்கம் உங்ககிட்ட நிறைய சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு பதிவுக்கு சம்பந்தப்பட்ட அதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிச்சயமாக எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குறேன். த்ரிபுஷ்கர யோகம், திவிபுஷ்கர யோகங்களில் நீங்கள் தங்கம் வாங்கு வாங்குறீங்களா, அது உங்களுக்கு சேருதா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அவங்களும் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவர்களுக்கு ஏற்படும். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.